என்ற சூரியன் ஆயிரத்தி நானூறு ஒளி கதிர்களாலும், அம்சுவான் ஆயிரத்தி ஐநூறு ஒளி கதிர்களாலும், பர்ஜன் ஆயிரத்தி நானூறு ஒளி கதிர்களாகவும், வருணன் ஆயிரத்தி முந்நூறு ஒளி கதிர்களாகவும், இந்திரன் ஆயிரத்தி இருநூறு ஒளி கதிர்களாகவும், ததா நூறு கிரகணங்களாகவும், மித்திரன் ஆயிரத்தி ஐநூறு கிரகணங்களாகவும், பூஷா என்ற சூரியன் ஆயிரம் கிரகணங்களாகவும், பகன் என்ற சூரியன் ஆயிரத்தி ஐநூறாகவும், தொவிஷ்டா என்ற கிரகம், அதாவது கிரகணம் ஒளி கிரகணங்கள் நூறு கிரகணங்களாக நமக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த பன்னிரு வடிவங்களை ஆயிரத்தி நூறுல இருந்து தன்னுடைய ஒளி கிரகணங்களை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் இப்போ நம்மளுக்கு சித்திரை, வைகாசி, ஆவணியுடைய முதல் அந்த முதல் வாரம் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ ஆயிரம் கிரகணத்துல இருந்து ஆயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கிரகணங்களாக நமக்கு ஒளிப்படுகிறார். அப்போ முன்பே பார்த்தா போல அந்த ஒளி அந்த கதிர்கள் தான் மழையை உண்டாக்கின்றன. அப்போ ஆயிரத்தி ஐநூறு கிரகணங்களாக ஆடி மாதமும் அந்த மழையை வரத்துக்கு அதிகமாக ஒரு ஒளி கதிர்களை அவர் கொடுக்கிறார். ஏன்னா அப்பதான் நீராவிகள் போய் மேகமாக சூழ்ந்து நமக்கு மழையாக வரும். இந்த ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதம் மட்டும் குறைவான ஒரு ஒளி கதிர்கள் ஐநூறுல இருந்து ஆயிரம் ஒளி கதிர்களாகவும், கடைசியாக வரக்கூடிய மாதத்துல ஆயிரத்தி நூறு ஒளி கதிர்களாகவும் நமக்கு சூரியன் தன்னுடைய பிரகாசத்தை கொடுக்கிறார். பொதுவாக உத்தராயண காலத்துல அதிக தன்னுடைய ஒளி கதிர்களை தரக்கூடிய சூரியன் தட்சிணாயனத்துல சற்று ஒளி குறைவாகவே காட்சி கொடுப்பார். எது உத்தராயணம்னா வரக்கூடிய, அதாவது தை மாதத்துல இருந்து ஆனி மாதம் முடிவரக்கூடிய வரை உத்தராயணமாகவும், ஆடி மாதம் முதல் தேதியில இருந்து மார்கழி முப்பதாம் தேதி வரக்கூடிய காலம் தட்சிணாயன காலமாகவும் பார்க்கிறோம். அப்ப அதிதி தேவிக்கு அவர் மகன் முதல் மகனாக பிறந்ததால் அவருக்கு பெயர் ஆதித்யன். சகல லோகங்களையும் பிரகாசிப்பதால் தேவர்களை காப்பதால் அவருக்கு சவிதா என்ற பெயர் உண்டு. நாள்தோறும் உதயமாகுவதால் அவருக்கு சூரியன் என்று பெயர். தம்முடைய அந்த ஒளி கதிர்களால் எல்லாவற்றையும் தூண்டி